Diabetes எனப்படும் நீரிழிவு அல்லது சர்க்கரை நோய் என்பது மெதுவாக உங்கள் உடலில் பரவி படிப்படியாக உங்கள் உடலை மோசமாக்கும் ஒரு நோயாகும். பரபரப்பான இன்றைய வாழ்க்கை முறையால் உங்களது உடல் நிலையை எப்போதும் கண்காணிக்க முடியாவிட்டாலும் நீங்கள் ப்ரீ டயாபட்டிக் எனப்படும் சர்க்கரை நோய் வரப்போகும் நிலையில் இருக்கிறீர்களா என்பதை அறிந்து கொள்வது அவசியமாகிறது. ப்ரீ டயாபட்டிக் எனப்படும் சர்க்கரை நோய்க்கு முந்தைய நிலை என்பது இரத்தத்தில் சர்க்கரை அளவு இயல்பை விட அதிகமாக இருப்பது, ஆனால் அது சர்க்கரை நோய் என்ற அளவிற்கு சென்று விடாமல் இருக்கும் நிலை. இதனை சர்க்கரை நோயின் எச்சரிக்கை நிலை என்றும் சொல்லலாம். ப்ரீ Diabetes உள்ளவர்களுக்கு எதிர்காலத்தில் சர்க்கரை நோய் வருவதற்கான சாத்தியம் அதிகம். இதய நோய், ஸ்ட்ரோக் போன்ற பிரச்சனைகளுக்கும் இது காரணமாகலாம். ப்ரீ டயாபட்டிக் நிலையில் உள்ளவர்கள் சர்க்கரை நோய் எனும் அடுத்த கட்டத்தை நோக்கி போவதை நம் உடல் சில அறிகுறிகள் மூலம் வெளிப்படுத்துகிறது. அவை என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். உடலில் இரத்த சர்க்கரை அதிகரிக்கும் போது சிறுநீரகங்கள் அதிகப்படியான சர்க்கரையை சிறுநீர் வழியாக அகற்ற முயற்சி செய்கின்றன. அதாவது நீங்கள் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டியிருக்கும். அதிக சிறுநீர் வெளியேறுவதால் உடல் நீரேற்றத்துடன் இருக்க தண்ணீரின் தேவை அதிகரித்து அடிக்கடி தாகம் எடுக்கும். அகாந்தோசிஸ் நிக்ரிகன்ஸ் என்பது அக்குள், கழுத்து, இடுப்பு, முழங்கைகள் மற்றும் முழங்கால்களில் கருமையான திட்டுகளை ஏற்படுத்தும் ஒரு நிலை. இரத்தத்தில் காணப்படும் அதிக இன்சுலின் அளவுகள் தோல் செல்கள் விரைவாக இனப்பெருக்கம் செய்யப்படுவதற்கு வழிவகுக்கிறது. இது தோலில் கருமையான திட்டுகளை உருவாக்குகிறது. இரத்த சர்க்கரை அளவு அதிகரிப்பு கண் லென்ஸின் வடிவத்தில் தற்காலிக மாற்றங்களுக்கு வழிவகுக்கிறது. இது வீக்கம் மற்றும் அதைத் தொடர்ந்து பார்வை மங்கலாக மாறுவதற்கு வழிவகுக்கிறது. இது உங்களது உடல் அதன் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த போராடுகிறது என்பதற்கான அறிகுறியாகும். அதிக இரத்த சர்க்கரை அளவின் நீண்டகால வெளிப்பாடு காரணமாக நரம்புகள் சேதமடைந்து டயாபெட்டிக் நியூரோபதி எனும் நோய்க்கு வழிவகுக்கும். இந்த நிலையின் போது நரம்புகள் சமிகைகளை சரியாக கடத்தும் திறனை இழக்கின்றன. இதனால் கைகள் மற்றும் கால்களில் மரத்து போவது மற்றும் முள் குத்துவது போன்ற உணர்வு ஏற்படுகிறது. உடலில் இருக்கும் அதிக அளவு குளுக்கோஸ் உடலின் பல்வேறு பகுதிகளுக்கு முக்கிய ஊட்டச்சத்துக்களை வழங்கும் இரத்த நாளங்களை சேதப்படுத்தும். இதனால் இரத்த ஓட்டம் பலவீனமடைவதால் உடலில் ஏற்படும் காயங்கள் மற்றும் சிராய்ப்புகள் குணமடைய வழக்கத்தை விட அதிக நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. உடலில் இன்சுலின் அளவு அதிகரிப்பதால் அதை முறையாக பயன்படுத்துவது கடினமாகிறது. இதனால் குளுக்கோஸை ஆற்றலுக்காக சமச்சீராக செயலாக்கும் உடலின் திறனை பாதிக்கிறது. இதன் பொருள், நீங்கள் சரியாக ஓய்வு எடுத்து இருந்தாலும் அதிக சோர்வாகவும் தளர்வாகவும் உணர்வீர்கள்.